இந்த கொளுத்தும் வெயிலிலே கர்த்தராகிய ஆண்டவர் இந்த இடங்களில் இருக்கிறார். தேவனுடைய மகிமையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு புது பலன், ஒரு புது கிருபை, புது வல்லமை, புது மகிமை கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவனை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அவ்வளவு பெரிய கிருபையை பெறக்கூடிய வல்லமையை இந்த கர்த்தராகிய ஆண்டவர் கொடுத்து உதவி செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமையாக ஒரு பாடல் சொல்கிறது, மனிதனே மனிதனே மறவாதே இயேசுவை, உன்னை மீட்க தன்னை தந்து இயேசு உன்னை அழைக்கின்றார், அன்பாய் உன்னை அழைக்கின்றார், கனிவாய் உன்னை அழைக்கின்றார். மனிதனே மனிதனே மறவாதே இயேசுவை, சிரசில் முள்முடி தரித்த முகத்தை சிலுவை மரத்தில் காணாயோ, உனக்காய் மரித்தார் உத்தமர் இயேசு, உன்னில் அவருக்கு இடமில்லையோ. கால்களில் ஆணிகள், கரங்களில் ஆணிகள், காயம் ஏற்றே கரம் நீட்டி கர்த்தர் உன்னை அழைக்கின்றார், அன்பாய் உன்னை அழைக்கின்றார். மனிதனே மனிதனே மறவாதே இயேசுவை, நிலையில்லா உன் ஜீவன் காக்க விலையில்லா தன் ஜீவன் தந்தார். எல்லையில்லாத அன்பை இழந்து தொல்லையில்லாத வாழ்வு தந்தார். கசையடி உடலில் பட்டார், பசைமொழி யாவும் ஏற்றார், காயம் ஏற்றே கரம் நீட்டி கர்த்தர் உன்னை அழைக்கின்றார், அன்பாய் உன்னை அழைக்கின்றார். மனிதனே மனிதனே மறவாதே இயேசுவை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உனக்காக எனக்காக இந்த பூமியிலே அவதரித்தார். அவருடைய ரத்தத்தினாலதான் உனக்கு ஒரு மீட்பு கிடைச்சது. சித்தத்தின் பிரகாரமாக பேசும் கிருபை எனக்கு கிடைச்சது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் மெய்யான தேவனாய் உலக பாவங்களை ரட்சிக்க வந்த பரிசுத்தமுள்ள தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார். அதை நோக்கி பாருங்கள். உங்கள் பாவங்கள், உங்கள் அக்கிரமங்கள், மீறுதல் எதுவாக இருந்தாலும் மன்னித்து ஒரு இலவசமான ரட்சிப்பை தேவன் உங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God.